ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷலாக மாங்காய் பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மாங்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. வானொலி அடுப்பில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயை அதில் ஒரு நிமிஷம் போல் பரட்டி எடுத்துக்கலாம். மாங்காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மூடி போட்டுக்கோங்க. இடையிடையே கிண்டி விட்டுக்கோங்க. வெந்ததுக்கப்புறமா சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தீத்திப்பு தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. மாங்காய் பச்சடிக்கு இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இன்றைக்கி புத்தாண்டுன்றதுனால நம்ம வேப்பம்பூ சேர்த்துக்கணும். அதனால் வேப்பம்பூவை இதோட சேர்த்து தாளிச்சிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக தாளிச்சோம்னாக்கா நம்மளுக்கு கசப்பு தெரியாது. கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதை நம்ம வேக வச்ச மாங்காய் பச்சடியோடு சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து இறக்கிடுங்க. அவ்வளோதான், சுவையான நம்ம மாங்காய் பச்சடி தயாராகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.